ஆலங்குளத்தில் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். ஆலங்குளம் வருகை தந்த மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலனை கட்சி நிர்வாகிகள் வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து தென்காசி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் பெருந்தலைவர் காமராஜருக்கு பிரம்மாண்ட மாலை அணிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை, கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் சிவன் பாண்டியன், பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் மாரி வண்ணமுத்து, ஆலங்குளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பழகன், கடையம் ஒன்றிய செயலாளர்கள் மகேஷ் மாயவன், ஜெயக்குமார், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், கீழப்பாவூர் பேரூராட்சித் தலைவர் பி எம் எஸ் ராஜன், முன்னாள் தலைவர் பொன் அறிவழகன், முன்னாள் துணைத் தலைவர் தங்கசாமி, மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் சமுத்திரபாண்டி, மாவட்ட பிரதிநிதிகள் கதிர்வேல் முருகன், பொன்செல்வன், வாசு, சுரண்டை நகர செயலாளர் கணேசன், ஜே கே ரமேஷ், இளைஞரணி துணை அமைப்பாளர் டி கே ராஜ், மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் சங்கீதா சுதாகர், துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கர், புதுப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் சண்முகராம், உதயநிதி மன்றம் ஒன்றிய தலைவர் புதுப்பட்டி சுந்தர், கருவந்தா ஒன்றிய கவுன்சிலர் பால்துறை, வீராணம் ஒன்றிய கவுன்சிலர் ஷேக் முகமது, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் அமானுல்லா, வீராணம் கிளை செயலாளர் பாலசுப்ரமணியன், ஆலங்குளம் பேரூர் ஜெயபாலன், சாலமோன் உள்பட தென்காசி தெற்கு மாவட்ட திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.